அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி இரண்டு நிமிடம். சூரிய லக்னம் கன்னி. உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். அமைதியுடனும் தன்னம்பிக்கையுடனும் இருக்க வேண்டும். பணியிடத்தில் வளர்ச்சி குறைந்து காணப்படும். பணிகளை கையாளும் பொழுது கவனம் தேவை. நீங்கள் சிறிது குழம்பி காணப்படுவீங்க. இதனை உங்க துணையிடத்துல காண்பிக்கக்கூடியதாகும். இதனால் உறவில் சில அசௌகரியம் ஏற்படலாம். பண வரவிற்கு சாதகமான நாள் அல்ல. இன்று பணம் குறைந்த அளவுல காணப்படும். ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்கள் சுய வளர்ச்சிக்கு பயன்படுத்தலாம். நேர்மறையான முயற்சியால் விரும்பும் பலன்களை நீங்க அடையலாம். பணியிடத்துல நல்ல வளர்ச்சி காணக்கூடியதாகும். உங்களுடைய முயற்சியின் மூலம் நல்ல பெயரையும் புகழையும் நீங்க பெறுவீங்க. உங்க துணையிடத்துல நல்லுறவு பராமரிக்கக்கூடியதாகவும் இது உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. உங்களின் செலவிற்காக பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் மங்களகரமான நிகழ்ச்சிகளுக்கு பணத்தை நீங்க செலவு செய்யக்கூடியதாகவும் இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சியும் நம்பிக்கையும் வெற்றியையும் மகிழ்ச்சியும் பெற்றுத்தரும். இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு நல்ல ஒரு முறையில் அமைஞ்சிருக்கு. மேலதிகாரிகளின் பாராட்டு பெறக்கூடிய வகையில இருக்கு. குடும்பத்திற்காக அன்பு மிகுந்து காணப்படலாம். உங்க துணையிடத்துல ஒற்றுமையாக நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. நிதி நிலைமை சுதந்திரமாக காணக்கூடியதாகும். உங்களுடைய சேமிப்பு ஆற்றல் உயரக்கூடியதாகவும் இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்று சவால்களை சந்திக்க நேரிடலாம். என்றாலுமே அதுவும் உங்களுக்கு நல்லது. பணிகள் உங்களுக்கு கையாளும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். இன்று பணி சுமை காணக்கூடியதாகும். நீங்கள் அதனை சாமர்த்தியமாக கையாள வேண்டும். உங்களுடைய உறவுல பாதுகாப்பற்ற உணர்வு காணப்படும். இதனை சரி செய்தால் உங்க துணையிடத்துல நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ள முடியும். நிதியை பொறுத்தவரை இன்று ஏற்றத்தாழ்வுகள் காணக்கூடியதாகவும் பணத்தை கையாளும் பொழுது நீங்க கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. குளிர்ந்த உணவுகளை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு.
யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் நீங்க கண்காணிக்க வேண்டும். நேர்மறையான அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். பணி சுமை சாதகமாக காணப்படலாம். பணியின் பொழுது சில சௌகரியங்களை நீங்க விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகளின் ஆதரவு அவ்வளவாக காணப்படாது. உங்களுடைய உணர்வுகளை உங்க துணை இடத்துல கவனமாக நீங்க வெளிப்படுத்துங்கள். பணப்புழக்கம் இன்று குறைந்து காணக்கூடியதாகவும் தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு வருத்தத்திற்கு உள்ளாகக்கூடியதாகவும் இருக்கு. மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கிய பாதிப்பு ஏற்படும். தூக்கமின்மை காரணமாகவும் தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பயணங்கள் காணப்படுகிறது. யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. இசை விழாக்களில் பங்கு கொள்வது உங்களுக்கு ஆறுதல் பெற்றுத்தரும். முறையான திட்டமிட்டு நேரத்தோடு செயல்பட்டால் எளிதாக நீங்க பணியாற்றலாம். உறவில் கோபதாபங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய துணையிடத்துல நீங்க கவனமாக பழக வேண்டும். பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. இழப்புகள் ஏற்படாமல் இருக்க பணத்தை நீங்க கவனமான முறையில கையாள வேண்டும். ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் புதியதொரு வளர்ச்சியை நோக்கி முன்னேறுவீங்க. சிறப்பாக திட்டமிடுதல் மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறை மூலம் வெற்றி பெறலாம். பணியில் பெயரையும் புகழையும் சம்பாதிக்கக்கூடியதாகும். பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. உங்க துணையிடத்துல அன்பை வெளிப்படுத்தி மகிழ சாத்தியம். இதனால ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கு. பணவரவு அதிகமாக காணக்கூடியதாகவும் உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாகவும் இருக்கு. உங்களிடம் காணப்படும் சிறந்த ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு கடினமாக உழைத்து பலன்களை நீங்க எதிர்பார்க்க வேண்டும். பாடல்கள் கேட்பது, திரைப்படம் பார்ப்பது போன்றவற்றின் மூலம் அமைதி அடையுங்கள். பணியிட சூழல் சிறப்பாக இருக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். உங்க துணையுடனான தகவல் பரிமாற்றத்துல தடைகள் ஏற்படும். நீங்கள் இதனை கவனமாக கையாள வேண்டும். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இதனை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. கால்களில் வலி, தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உணர்ச்சி வசப்படுவீங்க. பயனற்ற உணர்வு காணப்படலாம். இதனை நீங்கள் மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. உங்களுக்கு வளர்ச்சி பற்றி கவலைப்படக்கூடியதாக இருக்கு. பணிகளை கையாளும் பொழுது பொறுமையை இழக்காதீங்க. இதனால தவறுகள் ஏற்படும். எனவே கவனமாக நீங்க பணியாற்ற வேண்டும். உங்களுடைய மனதுல குழப்பமான உணர்வுகள் காணப்படுகிறது. இதனை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது நல்லது. பணத்திற்கான சிக்கல் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால கடன்கள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக காணப்படுகிறது.
தொண்டை எரிச்சல் மற்றும் தலைவலி போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ந்த நீர் பருகுவதை தவிர்க்க வேண்டும். உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும். ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, ஆன்மீக சம்பந்தப்பட்ட பயணங்கள் இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்தது. உங்களுடைய வளர்ச்சி குறித்து கவலைப்படுவீங்க. பொறுமையாக இருப்பதன் மூலம் நீங்கள் நினைத்தது நடக்கும். பணியிடத்துல சில மன உளைச்சல்கள் காணப்படுகிறது. பணியின் கூடுதல் உங்களுக்கு சுமைகளை சுமக்க வேண்டியிருக்கும். உங்கள் துணையிடத்துல உங்களுடைய உணர்வுகளைய நீங்கள் கவனமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும். அமைதியாகவும் பொறுமையாகவும் இருப்பது நல்லது. நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. நீங்கள் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டியது நல்லது. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய வளர்ச்சிக்கு உகந்த நாள். மகிழ்ச்சியான புது அனுபவங்கள் உங்களுக்கு காத்திருக்கிறது. பணியில் காணப்படும் வளர்ச்சி உங்களை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் வைத்திருக்கும். உங்க துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை பேசுவதற்கான நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் விரும்பும் வகையில பணம் செலவு செய்யக்கூடிய வகையில சுதந்திரம் காணப்படும். பயனுள்ள வகையில பணத்தை நீங்க செலவு செய்யக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அமைதியான அணுகுமுறை மேற்கொள்வதும் இதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். சில விஷயங்களில் விட்டு கொடுத்து செல்வது கூட உங்களுக்கு மன உளைச்சலை தரும். பணியில் கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க தவறுகள் நேராமல் இருப்பதை நீங்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் துணையிடத்தில் சில ஈகோ பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க இத்தகைய உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவும் நல்லது. வீட்டை பராமரிக்கும் அல்லது புதுப்பிக்கும் வகையில் செலவுகள் ஏற்படலாம். தேவையற்ற செலவுகளும் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.